நகரின் ஒதுக்குப்புறத்தில் உள்ள ஒரு பாழடைந்த கிடங்கு. இரவு நேரம். சுவர்கள் மீது மங்கலான நிழல்கள் படர்ந்திருக்க, முருகன் கையில் ஒரு துப்பாக்கியுடன் நின்றிருந்தான். அவன் ஒரு கொள்ளைக்காரன். ஆனால் நல்ல மனசு கொண்ட குற்றவாளி என்று ரகசியமாக அறியப்பட்டவன். அன்று ஒரு பணக்கார வணிகரின் வீட்டை கொள்ளையடித்து மூட்டையுடன் திரும்பும் வழியில் ஒரு கார் விபத்தை பார்த்தான் முருகன். விபத்தில் சிக்கிய குடும்பத்திலிருந்த சிறுமிக்கு கடுமையான காயம். அவளது பெற்றோர் செய்வதறியாது திகைத்தனர். முருகன் தன் கொள்ளை பண மூட்டையை தரையில் வைத்துவிட்டு சிறிதும் யோசிக்காமல் காரின் கண்ணாடியை உடைத்து சிறுமியை தூக்கினான். அவசர சிகிச்சைக்கு நேரமில்லை என்று உருமினான். தனது திருட்டு வாகனத்தில் சிறுமியை வேகமாக அருகிலுள்ள அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்று முதலுதவிக்கு தேவையான பணத்தை கட்டினான். மருத்துவர்கள் அவளை உள் அனுமதித்த பின் முருகன் யாருக்கும் தெரியாமல் அங்கிருந்து மறைந்தான். அவன் மூட்டையில் இருந்த மீதி பணம் திருடப்பட்டதுதான். ஆனால் அந்த இரவில் அவனது மனசாட்சி குற்ற உணர்வை அல்ல, மன நிம்மதியை உணர்ந்தது. துப்பாக்கி என்பது அவனது தொழில், நல்ல மனம் என்பது அவனது குணம்.